Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா, nakkeeran Gopal அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரட்சி புலி, பத்திரிகை துறையில வந்து ஒரு புரட்சி புலின்னு சொல்லலாம். அவரோட ஒரு டெரர் பீஸ், அப்படியே மீசையெல்லாம் பயங்கரமா வச்சு அப்படியே ஆளும் கட்சியை அப்படியே நடுநடுங்க வச்சிருவார். அவருடைய அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் அப்படி இருக்கும். பயங்கரமா வந்து எந்த பிரச்சனையும் பத்தி அதனுடைய உண்மைத்தன்மையை அப்படியே புலனாய்வு செஞ்சு அப்படியே உண்மைகளை வெளியே கொண்டு வருவார். அப்படிப்பட்ட ஒரு நபர் பத்திரிகையாளர் nakkeeran Gopal. அவரு கடந்த நாலு வருஷமா அவரை காணாம போயிட்டார், பார்க்கவே முடியல அவர். நான் நினைச்சேன் பத்திரிகையில இருந்தெல்லாம் தூக்கிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா பார்த்தா அப்ப திடீர்னு ரெண்டு தினங்களுக்கு முன்பாக தலையை அப்படியே மெல்லமா வந்து காட்டுறாரு. அதான் ஒவ்வொரு சேனலுக்கா வந்து பேட்டி கொடுக்குறார். அது பேட்டி என்னன்னா, கரூர்ல நடந்த சம்பவம் சம்பந்தமா தளபதி அவர்கள் மேல தன்னுடைய வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறார். தளபதிய அந்த அந்த நிகழ்ச்சியில அந்த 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 பேட்டியில தளபதியை வந்து ஒரு மேல திட்டுறாரு. அவரை வந்து சைக்கோன்னு சொல்றாரு. அவரை கை விலங்கு போட்டு தர தரன்னு இழுத்துட்டு வரணும்னு சொல்றாரு. அவரை வெட்டணும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பல்வேறு விதமான வார்த்தைகள், வன்முறையை தூண்டக்கூடிய வார்த்தைகள் வரையிலும் அந்த மனுஷனா பேசினார். அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய வீடியோவா இந்த வீடியோன்னு கேட்டா நிச்சயமாக இல்லை, அதற்கு தேவையும் கிடையாது. ஆனா ஏன் அப்ப நம்ம நக்கீரன் கோபாலை பத்தி இந்த வீடியோல பேச இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, nakkeeran Gopal அந்த பேட்டியில பேசும்போது ஒரு இடத்துல சொல்றார். அந்த ஐபிசி தமிழ்ல அந்த நெறியாளர் கேட்கிறாரு, நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, அந்த பாதிக்கப்பட்டவர்கள், இறந்தவர்கள், தன்னுடைய குடும்ப நபர்களை சொந்தங்களை இழந்தவர்கள், அவங்க யாருமே விஜய் அவர்களுக்கு எதிராக பேசலையே அப்படின்னு சொல்லும்போது இந்த nakkeeran Gopal அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில, அவர்களை கேவலப்படுத்தக்கூடிய வகையில என்ன சொல்றான்னா, அது இருபது லட்ச ரூபாய் காசு அவர் அறிவிச்சிருக்கிறாரு, அந்த பணத்துக்காக வேண்டி அவங்க அதுவும் எதுவும் பேசாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அவ அதாவது அந்த குடும்பத்துல இருந்து இறந்தாங்க இல்லையா, அதை விட இந்த காசு பெருசுன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தன்னுடைய அரிப்பை, தன்னுடைய வன்ம கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார் nakkeeran Gopal அவர்கள். அதுக்குதான் நக்கீரன் கோபாலை பத்தி இந்த விஷயத்தை இந்த வீடியோல பேசணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இருபது லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மக்கள் வந்து இருபது லட்ச ரூபா கொடுக்கணும் அவங்க, புரியுதா உங்களுக்கு? அவங்க பாட்டுக்கு நீங்கள் வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்ச மாதிரி அவர் பாட்டுக்கு ஆர்டர் போட்டு, இல்லை நான் என்ன செய்யறது, அரசாங்கம் என்னை இப்படி பண்ணுதே அப்படின்னு கை பிடிச்சிடக்கூடாது இல்லாமல், புரியுதா உங்களுக்கு? இருபது லட்ச ரூபா வரணும். அதுக்காக அவங்க போய் சொல்ல, மனசாட்சியை விட்டுட்டு சொல்லல. ஆனால் இப்போ அது தேவையில்லை. காரியம் பெருசா வீரியம் பெருசுனா காரியம் பெருசுல. அதனால அவங்க வந்து நாங்கள் இப்போ பேட்டி போட்டிருக்கோம் தம்பி, மக்களுடைய பேட்டி போட்டிருக்கோம்.
இந்த nakkeeran Gopal நான் முன்னாடி எல்லாம் பார்த்திருக்கிறேன், இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணார். அந்த அளவுக்கு புலனாய்வு செஞ்சு அதனுடைய செய்திகளை வெளியிட்டார்.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் மேல ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருக்குது. பல முறை அவர் சிறை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேல வழக்குகள் பல வழக்குகள் இருக்குது, இதெல்லாம் இருக்கு. நான் அப்ப என்ன நினைச்சேன்னா, இவர் ஒரு புரட்சிகரமான ஒரு பத்திரிகையாளர், அரசு செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அப்படி சுட்டி காட்டக்கூடியவர், தட்டி கேட்கக்கூடியவர், எதையுமே மறைக்க மாட்டாரு, மக்களுக்கு உள்ளதை உள்ளபடியே கொண்டு சொல்லக்கூடிய ஒரு புரட்சிகரமான ஒரு பத்திரிகையாளர். நம்ம பழைய படத்துல எல்லாம் பார்ப்போம் இல்லையா, ஒரு உண்மையான பத்திரிகையாளர் இருப்பான். அந்த ரவுடியாலேயோ அல்லது அந்த அரசியல்வாதிகளாலேயோ கொலை செய்யப்படுவார்கள், வெட்டப்படுவார்கள், இதெல்லாம் போல அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் நான் நினைச்சேன். அவரும் அப்படிப்பட்ட பத்திரிகையாளர் தான். அரசனுடைய தவறுகளை சுட்டி காட்டுவார், எதிர்த்து கேட்பார், தட்டி கேட்பார், மாற்று கருத்தே இல்லை. ஆனா எப்போ எப்போல்லாம் அதிமுக ஆட்சி நடக்குதோ அப்போ கேட்பார். திமுக ஆட்சி வரும்போது அப்படியே போய் நேர சட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு போய் படுத்துருவார். அப்படிதான் கடந்த நாலு வருஷமா அண்ணன் போய் படுத்துக்கிட்டாரு. இப்ப திடீர்னு ஆட்சிக்கு ஒரு பிரச்சனை, புதிதாக அவரை திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி வந்த உடனே அண்ணன் அப்படி பைய வெளியே தலைக்காட்டு வர்றாரு. வந்து இந்த கரூர் மேட்டர் அவருக்கு லாபமா கரெக்டா மாட்டின உடனே அதை வச்சுட்டு மறுபடியும் வந்து தன்னுடைய புரட்சி சிந்தனையை வந்து வெளிப்படுத்துகிறார். அதுலதான் அந்த அந்த பேட்டியில தான் அவர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசியிருந்தார். அது அவருடைய தரம் என்ன அப்படிங்கிறது அவர் பேசியிருக்கிறார். அவருடைய தரம் என்ன அப்படிங்கிறது பேசியிருக்கிறார். இந்த விஜய் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வுகள் நாற்பத்தி ஒரு பேர் பலியாயிருக்கிறார்கள். உண்மையிலே உள்ளபடியே வருத்தம் தான், அதற்கு எல்லாரும் பொறுப்பேற்கணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவரை தர தரன்னு சொல்லி இழுத்துட்டு போகணும், கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நக்கீரன் கோபால் இந்த சென்னை ரோட் ஷோல முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்வுல அதே மாதிரி ஐந்து பேர் இறந்தார்கள். தண்ணி இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம நெருக்கு நெருக்கடியில சிக்கி, அந்த நெரிசல்ல சிக்கி செத்தாங்க. நான் கேட்கிறேன், இந்த நக்கீரன் கோபால் முதலமைச்சரையும் அதே மாதிரி செய்யணும், கைது செய்யணும்னு சொல்லி பேசுவாரா? பேசினாரா? இல்ல. பொள்ளாச்சி வாழ் பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது அந்த அளவுக்கு கடுமையாக தன்னுடைய புலனாய்வை செஞ்சு மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டார், பேசினார். அவருடைய வீடியோ தான் அதனுடைய முழு செய்தியையும் கொண்டு வந்துச்சு, மாற்று கருத்தே கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல தினம் தினம் பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாசம் நியூஸ் ஜே சேனல் வெளியிட்டு இருக்கிற ஒரு செய்தி, இந்த ஒரு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு பாலியல் வழக்குகள் நடந்திருக்கிறது, பாலியல் துன்ப துன்புறுத்தல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செய்தியை வெளியிடுகிறாங்க. அதை பத்தி பேசினாரா? அதை பத்தி பேசினாரா அவரு? இல்ல. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அதை பத்தி பேசுனீங்களா? பதினொன்னாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமிகளுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அதை பத்தி பேசுனீங்க இப்ப பேசினாரா? இல்ல. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். தினம் தினம் இந்த நாட்டினுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, ஆத்து மணல திருடுறான், ஊழல், லஞ்சம், எதை பத்தியும் பேசல. அப்புறம் என்ன புலனாய்வு புலி? அப்புறம் என்ன நீங்க புலனாய்வு புலி?
அதிமுக ஆட்சின்னு சொன்னா அப்படியே தப்பு இல்ல, அதிமுக ஆட்சியே நடக்கக்கூடிய தவறுகளை கொண்டு வரணும். அதே மாதிரி ஊடக அறம் பேசக்கூடியவர்கள், ஊடகத்தை பத்தி ஊடகத்துல இருக்கிறவன் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை வெளிப்படுத்தணுமா வேண்டாமா? இந்த இந்த கரூர் நிகழ்வுல கூட தளபதி மேல நூத்துக்கு தொண்ணூறு விமர்சனத்தை வைக்கட்டும், பிரச்சனையே கிடையாது. ஆனா குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இந்த குறிப்பிட்ட இந்த இடத்துல அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது தப்பு, அங்க போதுமான பாதுகாப்பை காவல்துறையும் கொடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா நாம இவரெல்லாம் ஒரு புலனாய்வு புலின்னு ஏத்துக்கலாம். ஆனா அரசை புகழ்கிறார், அரசை புகழ்கிறார். ஒவ்வொருத்தரும் மயக்கம் அடிச்சு விழுந்திருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் கூட சேர்த்திருக்கிறாங்க, சாதாரண பெட்ல படுத்து கிடக்குறாங்க. அவங்களுக்கு போதுமான சிகிச்சைகள் சரியான முறையில கொடுக்கப்பட்டதா? அதை பத்தி ஒரு சந்தேகம் சந்தேகம் கிளப்பினா போதுமே, நீங்க கண்டனமே தெரிவிக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு சந்தேகம் கிடையாது கிடையாது. அப்புறம் என்ன புலனாய்வு புலி, பெரிய புரட்சிகர புலி மாதிரி வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிறார் இவரு. ஒண்ணும் இல்ல, திமுக போடக்கூடிய எச்ச எலும்ப சாப்பிடக்கூடிய எத்தனையோ பத்திரிகையாளர்களில் இவரும் ஒருவர், அவ்வளவுதான். அந்த மீசையெல்லாம் பெருசா இருக்கு, அவருடைய பேச்சுல கொஞ்சம் கரடு முரடா இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நேர்மையாளர்லாம் நினைக்க வேண்டாம். அந்த நேர்மைக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர் பாதிக்கப்பட்டவர்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்த மாட்டார். அங்க இறந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும், இது ஒரு விபத்து அப்படிங்கிறது தெரியும். அந்த விபத்தை அரசியலாக்க முயற்சி செய்யறது தான் திமுக அப்படிங்கிறது அவர்களுக்கு புரிதல் இருக்கு. யாரை குத்தம் சாட்டிக்கிட்டு அப்படிங்கிறதுனால அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஏன் அவங்களுக்கு தளபதிக்கு எதிராக பேசினா அதுக்கப்புறம் காசு கொடுக்க மாட்டாங்களா? அவங்க எங்களுக்கு எதிராக பேசக்கூடியவங்களுக்கு காசு தரமாட்டோம் தளபதி ஏதாவது அறிவிப்பு செஞ்சாரா? கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்கள் வருத்தத்துக்கு கூட தெரிவிக்கப்படல. கேட்டா இன்னும் அவருக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, அவரை எப்படிங்க குறை சொல்ல முடியும் அப்படின்னு அந்த மக்கள் பேசுகிறார்கள். ஏன் தெரியுமா? உண்மையான அன்பு வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு மன வருத்தப்பட்டு அவர் நொடிஞ்சு நிற்கிறார். புரியுதா? இந்த நக்கீரன் கோபால் மாதிரியான ஆட்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இந்த மக்களுடைய பேரன்பை ஒருத்தன் பெற்றிருக்கிறானே அப்படிங்கிற வைத்தறிச்சல தான் இன்னைக்கு நீங்க உங்களை மாதிரியான பத்திரிகையாளர்கிற பேர்ல, ஊடகவியலாளர் அப்படிங்கிற பேர்ல, அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற பேர்ல வாய்க்கு வந்த வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இன்னும் நீங்க என்ன வேணா பேசுங்க, இன்னும் என்ன வேணா பேசுங்க, உண்மை என்ன அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு தெரியும். மக்கள் எங்க பக்கத்துல இருக்கிறாங்க, அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை. எப்படி நீங்க எங்களை முடக்கணும்னு நினைச்சீங்களோ இதோட எங்களுடைய சாப்டரே மொத்தமா க்ளோஸ் ஆயிடுச்சு, தவெக அப்படியே படுத்துருச்சு, தவெகவை அப்படியே ஒழிச்சிட்டோம் அப்படின்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்க இல்லை, இன்னும் ஆயிரம் பேர் உங்களை மாதிரி இறங்கினாலும் சரி எங்களை ஒழிக்க முடியாது. நாங்க ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கொள்கை என்ன அப்படின்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க. இந்த கேள்வியை திமுகவை பார்த்து கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்குதா?
திமுகவுடைய கொள்கை என்னப்பா? சீமான வரைக்கும் அப்ரிசியேட் பண்றாதுல. இதுல இந்த seeman கோஷ்டிகள் இருக்குதே அப்பா, முதலமைச்சரையும் தமிழ்நாடு அரசை காப்பாற்றுவதற்கு திமுக காரன் கஷ்டப்படுறானோ இல்லையோ, திமுக காரன் அவர்களை ப்ரொமோட் பண்றானோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் முதல்வரை புகழ்றது என்ன, அது என்ன, இது என்ன, ஆனா ஒருத்தன் கூட ஏன்டா இந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்தீங்க, இந்த இடம் அதுக்கான உகந்த இடமாக தெரியலையே. இப்ப தீ தாவேக்காவது முத முதல்ல இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அவர்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது, இந்த மாதிரி கூட்டம் நடத்துற அனுபவம் கிடையாது. ஆனா காவல்துறைக்கு தெரியும் எத்தனை ஆஹ் கோவில் திருவிழாக்கள் நடத்திருக்கீங்க, எத்தனை அரசியல் நிகழ்வுகள் நடத்திருக்கீங்க, எத்தனை பொதுக்கூட்டங்களை மாநாடு, இதுக்கெல்லாத்துக்குமே போய் நின்று பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்களே. அப்ப உங்களுக்கு இந்த இடம் பத்தி தெரியாதா? விஜய் அவர்களுக்கு வரக்கூடிய கிரௌடு எப்படிப்பட்ட கிரௌடு, எங்க இருந்தெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிந்து கொண்டும் இந்த இடம் அதுக்கு போதுமானதாக இல்லை, அல்லது இந்த இடத்துக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளை இன்னும் நாம நல்லா செய்யணுமே அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கலையே. ஆஹ் அப்படின்னு சொல்லி கேட்கணுமா வேண்டாமா? கேட்கலையே, யாருமே கேட்கலையே. நாம் தமிழர் கட்சிக்காரன் அதை பத்தி அறவே பேச மாட்டேங்கிறான். சாட்டை துரைமுருகன்லாம் இதை ஒரு மிகப்பெரிய, அதாவது seeman இவர்கள் இரண்டு பேரும், saattai durai Murugan, Idumbavanam Karthik, இவர்கள் இரண்டு பேரிடம் எச்சரிக்கையா இருக்கணும். இரண்டு பேரிடம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு எச்சரிக்கை பிரச்சனை கிடையாது, ஏன்னா நீங்களே அங்க வேலை போயிட்டீங்க, அது வேற விஷயம். ஆனாலும் இவர்கள் இரண்டு பேரும் ஏற்கனவே திமுகவுக்கு அடிமையா போயிட்டான். அதனாலதான் திமுகவை விமர்சனம் தவெக தவெக மேல வைக்கிறது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தவெக மேல ஒரு பக்கத்துல விமர்சனம் வைத்துக் கொண்டே இன்னொரு பக்கத்துல திமுகவை காப்பாற்றக்கூடிய, உண்மையை மறைக்கக்கூடிய, உண்மையை வெளிப்படுத்துறதை பத்தி தடுக்கக்கூடிய வேலையை இவர்கள் செய்தார்கள் சொன்னா இவர்களை திமுகவுடைய கொத்தடிமைகள், திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதைத்தான் நக்கீரன் கோபால் அவர்களும் செய்கிறார்கள். இன்னும் எத்தனை பேர் நேற்றைக்கு ஆஹ் நம்ம மாரிதாஸ் எல்லாம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, ரொம்ப வைரலா போச்சு. நீதிமன்றத்துல நடந்திருக்கக்கூடிய அந்த கூத்து, நீதிமன்றத்துல நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பத்தி மாரிதாஸ் கூட ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னு சொன்னா, வாதம் பிரதிவாதம் இது ரெண்டையும் கேட்டு அது சம்பந்தமா கருத்து சொல்றதுதான் நீதிமன்றம், நீதிபதி. ஆனா நேத்தைக்கு சென்னை நீதிமன்றத்துல நடந்தது முழுக்க முழுக்க ஒரு சார்பு, ஒரு ஒரு பிரச்சாரமாகவே நடந்திருக்கிறது அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்தி இருந்தார். நூறு சதவீதம் அது உண்மை. இத இந்த வித கூட வீடியோவை போட்ட saattai durai Murugan மாதிரியான ஆட்கள் விஜயை வந்து கடிந்து கொண்டார், தலைமை பண்பு கிடையாது இப்படிலாம் சொன்னார்லாம் சொல்லி வீடியோ போட்டு ஃபயர் விட்டாங்க. ஆனா யாருமே இது நடந்திருக்கக்கூடிய அநியாயத்தை பத்தி அதை பத்தி பேசவே இல்லை. அப்படின்னு சொன்னா இவர்கள் அத்தனை பேருக்குமே தளபதியினுடைய வருகை ஒரு மிகப்பெரிய எரிச்சலா இருக்குது. அப்ப இவர்கள் அத்தனை பேருமே இதனால் இழப்பு சந்திக்கிறாங்க. தளபதி ஏன்னா அவர்களுக்கு இதுவரையிலும் கிடைத்திருந்த மக்கள் செல்வாக்கு போச்சு, பொருளாதார சப்போர்ட் எல்லாமே போச்சு. அதன் காரணமாக வெறுப்பினுடைய உச்சத்துல இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நம்ம மேல தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களை வந்து துவண்டுவிட செய்யாது. இன்னும் தெளிவான திட்டமிடலோடு மக்களை மறுபடியும் நாங்க சந்திக்க தான் போறோம். மக்களுடைய பேரன்பை நாங்க பெறதான் போறோம். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, எப்படியாவது தவெகவை முடக்கிடலாம் உடைச்சிடலான்னு, அது உங்களுடைய கனவுலும் நடக்காது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அன்பார்ந்த சகோதரர்களே, நக்கீரன் கோபால் மாதிரியான ஆட்களை பத்தி நாம கடந்த காலங்களில் ரொம்ப பெருமையா நினைச்சிருக்கலாம். இப்ப நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவுபடுத்துங்க. இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஹைப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை பண்ணுங்க. இல்லை கமெண்ட் பாக்ஸில் லெஃப்ட் ஒரு ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை பண்ணாதான் இந்த வீடியோ வந்து இன்னும் அதிகமான நபர்களுக்கு கொண்டு சேர்க்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம நக்கீரன் கோபால்கிட்ட பேசணும் கேட்கணும் அப்படின்னு இருந்தோம். ஆனா ஒரு வீடியோ அதிக நேரம் போட முடியலை அப்படிங்கிறதுக்காக இதோடு நிறுத்திக் கொள்வோம். உங்களுக்கு என்னென்ன நக்கீரன் கோபால்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கிறதும் அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி.